என்னடா எப்படி சாம்பார் வச்சாலும் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியோ கல்யாண வீட்டில் போடுற சாம்பார் மாதிரியோ வரலன்னு நினச்சி கவலைப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிக்கோங்க. சூப்பரான kalyanaveetusambar ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு sambarrecipe தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய டிப்ஸ் உள்ளே இருக்குது. ஸோ வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? துவரம்பருப்பு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். இது வந்து நாலுலேருந்து அஞ்சு பேருக்கு நம்ம சாம்பார் நல்லா தாராளமாக சர்வ் பண்ணலாம். நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துக்கலாம். ஸோ துவரம்பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் ஊறணுன்றது கிடையாது. அந்த கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே குக்கரில் போட்டு வேக வைக்கலாம். இல்லை நீங்கள் வந்து பாட்டில் வேக வைக்கிறதுனாலும் வேக வைக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாம்பார் வந்து சுவையில் மட்டும் இல்லை, மணத்துலேயும் சூப்பராக இருக்கும். வீடே கம கமன்னு கம கம வாசனையாக இருக்கும். ஸோ சாம்பார் வேண்டாம்னு சொல்கிறவங்க கூட ரெண்டு கரண்டி சேர்த்து எக்ஸ்ட்ராவாக போட்டு சாப்பிடுவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போது மஞ்சள் பூசணிக்காய் எடுத்திருக்கோம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் நானூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ மஞ்சள் பூசணிக்காய் வந்துட்டு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் இந்த மாதிரி சாம்பார் வச்சு கொடுத்துட்டோன்னா ஹெல்த்தியான ஒரு சாம்பாராகவும் இந்த ரெசிபி இருக்கும். ஸோ இதை வந்து குட்டி குட்டி க்யூப்ஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ மஞ்சள் பூசணிக்காயில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் ஜாஸ்தி இருக்குது, இதயத்துக்கு ரொம்ப நல்லது, ஐ சைட்டுக்கு ரொம்ப நல்லது, விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து கண்டிப்பாக ரெகுலராக எடுத்துக்கணும். அப்போ இந்த சீசன் டைமில் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் பேனில் இப்போது நம்ம கழுவி வச்சுருக்க துவரம்பருப்பு சேர்த்துட்டு அது கூடவே வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்துட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் சாம்பார் வைக்கும் போது வச்சிங்கனாலே சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணால் அதில் சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ தக்காளி ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துருக்கோம். இது கூட மஞ்சள் பூசணிக்காய் ஒரு கப் வந்து நம்ம நறுக்கின மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேர்க்கும் போது பருப்போடு நல்லா வெந்துடும். ஸோ அதோட சத்துக்களும் ஃபுல்லாகவே அதில் இருக்கும். பொதுவாகவே பெரிய லெவலில் சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா சாம்பார் ஆகட்டும், டிஃபன் சாம்பார் ஆகட்டும், அதில் கண்டிப்பாக மஞ்சள் பூசணிக்காய் போடுவாங்க. ஏன்னா அதோட மணமும் சுவையும் வந்து சாம்பாருக்கு ஒரு அடிஷ்னல் டேஸ்ட்டை கொடுக்கும். இது கூட நல்லா பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். நான் பெரிய பல்லாக இருக்கிறதுனால ஒரு பூண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு பல் பூண்டு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு நான் வந்து லைட்டாக டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை தண்ணி ஊற்றிட்டு நம்ம கூட வந்து விளக்கெண்ணெய் சேர்க்க போகிறோம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா நார்மலாக சாம்பார் வைக்கிற ப்ரொசீஜர் தான். ஸோ எல்லாத்தையும் காயெல்லாம் மட்டமாக போட்டு நம்ம வந்துட்டு பருப்போடு வேக வச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெயும் சேர்த்தாச்சு. தண்ணி வந்து ஒன் is to two ரேஷியோவில் ஆட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிளுக்கும் சேர்த்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து மூணு கப், ஒரு கப் பருப்புக்கு மூணு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ இப்போ வந்து நாலுலேருந்து அஞ்சு விசில் நல்லா விட்டுக்கலாம். உங்கள் பருப்போட டெக்ஸ்சருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் வந்து கம்மியாகவோ ஜாஸ்தியாகவோ எடுத்துக்கோங்க.
ஏன்னா பருப்பு வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி சீக்கிரம் வெந்துடும், சிலது வந்து ரொம்ப நேரம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி விசில்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா நாலஞ்சு விசில் விட்டு அது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பக்கம் இந்த சாம்பாருக்கு வாசனைக்காகவும் சுவைக்காகவும் நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அது ஒரு பேனில் வர கொத்தமல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இதை நல்லா நம்ம வந்து வறுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்துட்டு மசாலா ரெடி பண்ணி சேர்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வைக்கிற சாம்பார் எப்போவுமே ஸ்பெஷலாகவே இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். என்னதான் நம்ம வந்துட்டு மாதம் மாதம் அரைச்சி வச்சு நம்ம அதை போட்டாலும் இந்த மாதிரி தனியாக மசாலா அரைச்சி சேர்க்கும் போது அதோட சுவையே வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வரமல்லி நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இது கூட வெந்தயம் ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். கூடவே கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வறுத்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் நம்ம லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி வறுத்துடலாம். ரொம்ப வறுத்துறாதீங்க, சூடாகணும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆனாலும் அதோட டேஸ்ட் மாறிடும். நல்லா இந்த சூடு ஏறுற வரைக்கும் நம்ம வறுத்துட்டு காய்ந்த மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணுலேருந்து நாலு காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் நம்ம தனியாக மிளகாய் தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, இந்த மிளகாயோட காரம் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி காய்ந்த மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இதெல்லாம் லைட்டாக வறுபட்டதும் நம்ம வந்து தேங்காய் வந்து ரெண்டு டீஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஸோ தேங்காவும் அந்த கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த பவுடர் தவிர நம்ம வந்து வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா மசாலாஸ் ஆட் பண்ண போகிறதில்ல. இதுதான் இந்த சாம்பாருக்கு ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட்டே கொடுக்க போகுது. ஸோ இப்போ இதை நல்லா சார்ட் பண்ணதுக்கப்புறம் இது வந்து நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் கிரைண்ட் பண்ணி நல்லா கோர்ஸாவோ ஃபைனாவோ பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து விசில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிட்டு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வெந்திருக்கும். இதை வந்து நம்ம ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பரங்கிக்காய் சேர்க்கும் போது, மஞ்சள் பூசணிக்காய் சேர்க்கும் போது யாருக்கும் தெரியாது. நல்லா மசிச்சு கொடுக்கும் போது உங்களுக்கு இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கும். ஸோ வந்துட்டு பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் கண்டென்ட் ஜாஸ்தி, மெக்னீஷியம் இருக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்ச ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஸோ பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடைஞ்சி நீங்கள் கொடுக்கும் போது ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கும். பரங்கிக்காய் சேர்த்துருக்கோன்னு யாருக்குமே தெரியாது, பட் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பரங்கிக்காய் எனக்கு பிடிக்காது, மஞ்சள் பூசணிக்காய் பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம சாம்பார் வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்துட்டு அவாய்ட் பண்ணாமல் டேஸ்ட்டாக நல்லா சாப்பிட்ருவாங்க. ஸோ ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போது நம்ம ஒரு பாட்டில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு வந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது ஜீரகம் ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும்.
இப்போ ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு காரம் வந்து காஞ்ச காய்ந்த மிளகாயோட காரம் பத்தாது அப்படின்னா பச்சை மிளகாவும் நீங்கள் ரெண்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து அதுலேயே காரம் போதுமானதுன்றதுனால நான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்கல. இப்போ வந்து நம்ம வெங்காயம் பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம பருப்பில் வேக வைக்கும் போதும் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி நம்ம சேர்க்கும் போது உங்களுக்கு சாம்பார் சர்வ் பண்ணும் போது கொஞ்சம் முழிச்சிட்டு இருக்கும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் எண்ணெயில் வதக்கிட்டு இதில் பம்கின் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு அஞ்சாறு பீஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஏன்னா பம்கின் விரும்புகிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி கொடுக்கலாம். எனக்கு வந்து ப மஞ்சள் பூசணிக்காய் பிடிக்கவே பிடிக்காதுன்றவங்களுக்கு இந்த பம்கின் சேர்க்காமையே நீங்கள் வந்துட்டு பருப்பு ரெடி பண்ணிவிட்டு அப்படியே சாம்பார் தாளித்து விட்டுறலாம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் வந்து சாம்பாரில் பம்கின் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து புளி தண்ணி வந்து நம்ம சேர்க்க போகிறோம். புளியை வந்து நம்ம கரைச்சி அரை கப் வந்து புளி தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இதில் வந்து நல்லா கொதிக்கணும். அது கூடவே நம்ம மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாமே சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலா பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சாம்பார் கொதிக்கும் போதே உங்களுக்கு பயங்கர வந்துட்டு அரோமாவாக இருக்கும். நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம கடைஞ்சி வச்சிருக்க பருப்பையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு கடைஞ்சி வச்ச பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் நல்லா கொதிச்சு வரணும். உங்களுக்கு அந்த அரோமாவே சொல்லிடும் சாம்பார் ரெடி ஆயிடுச்சா இல்லையான்னு. அந்த அளவுக்கு மணமான ஒரு சாம்பார், டேஸ்ட் வைஸ் அடிச்சுக்கவே முடியாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் இட்லி தோசைக்கும் சர்வ் பண்ணலாம், ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ அது நல்லா கொதிச்சு வந்துருச்சுன்னா அவ்வளோதாங்க, சூப்பரான சாம்பார் ரெடி. ஃபைனலாக நம்ம வந்து கொத்தமல்லி தழைகள் வந்து இது பண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா மணமணன்னு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கல்யாண வீட்டு சாம்பார் வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்துட்டு இதே இதில் மற்ற வெஜிடபிள்ஸ் போட்டும் நீங்கள் வந்துட்டு இதே மெத்தடில் சாம்பார் ரெடி பண்ணலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த மஞ்சள் பூசணிக்காய் போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இப்போ இந்த சீசன் ஹெல்த்தியான ஒரு வெஜிடேபிள், நிறைய பேர் விரும்பாத ஒரு வெஜிடேபிளாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும் போது எல்லாருக்குமே வந்து ஹெல்த்தியான ஒரு ஆப்ஷனாக இந்த சாம்பார் இருக்கும். இன்னும் ப பரங்கிக்காயில் மஞ்சள் பூசணிக்காயில் ஏகப்பட்ட ரெசிபிஸ் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேஸ்ட்டாகவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கும் போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏதோ ஒரு வகையில் இந்த சீசன் டைம்லையாவது மஞ்சள் பூசணிக்காயை உங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஹார்ட்டுக்கு நல்லது, ஐசைட்டுக்கு நல்லது. அதே மாதிரி நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது. ஸோ நிறைய சத்துக்கள் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். பருப்போடு சேர்த்து செய்யும் போது ப்ரோட்டீனும் ரிச்சாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான ஒரு சாம்பாரை ட்ரை பண்ணி பாருங்கள். உணவே மருந்து, மருந்தே உணவு, அதுவே நம் பாரம்பரியம். Thanks for வாட்சிங் this video.